சார், விஜய் அவர்கள் சமீபத்துல செயற்குழு கூட்டத்துல பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், கொள்கை எதிரியுடனும் அரசியல் எதிரியுடனும் கூட்டணி இல்லை ஒருபோதும், குறைஞ்சபட்ச சமரசம் கூட இல்லைன்னு அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவர் அக்டோபர்ல வந்துட்டு விக்கிரவாண்டியில மாநாடு நடத்தும் போது இப்ப இந்த கொள்கை கிடையாதா? முதலமைச்சர் அதெல்லாம் கிடையாதா? ஆட்சியை பிடிக்கணும் தானே வந்தீங்க, அதற்கான கொள்கை வழிகாட்டிகளை தானே நீங்க சொன்னீங்க. அப்ப அப்பத்திலிருந்து புரிதலா தானே இப்போ வந்துட்டு செயற்குழுல வந்துட்டு என்ன தீர்மானம் போட வேண்டியது இருக்கு. அப்ப இவ்வளவு காலமா அதுல நீங்க உறுதியா இல்லையா?
இல்ல, எல்லா கட்சியும் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா?
ஏங்க முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றது ஒரு கட்சி தலைவரே இருக்கிற ஏங்க முடிவு எடுக்கணும்? சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா நீங்க முதலமைச்சர், அவ்வளவுதானே. நீங்க போயிட்டு பேச போறாரு விஜய் தாவாக்காக்கு, இவர் வந்தா யார் முதல்வர் அப்படின்னு மக்கள் கேட்க போறாங்க. அது தெரிஞ்ச விடயம் தானே. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, என்னை ஒத்துக்கிறவங்க என் கூட்டணிக்கு வாங்க, அதானே அதானே ஒரு ப்ரீ கண்டிஷன் அது. அப்படிதானே சொல்றாரு. இதுக்கு யாரும் ஒத்து வரல, துணை முதல்வர் தராங்க, அப்படி ஒரு ஏற்பாடு வருது அதிமுக கிட்ட இருந்துட்டு. ஒரு கட்டத்தில் பிஜேபிக்கும் அதிமுகவினுடைய ஒரு முரண் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அதிகமான சீட்டு கேட்குறாங்க, எண்பது சீட்டு எழுபத்தஞ்சு சீட்டு கேட்குறாங்க பிஜேபி. எடப்பாடி தருவாரா என்ன? தருவாரா தரமாட்டாரா?
ம்.
தரமாட்டாரு. அப்போ என்ன பண்ணுவாங்க? வேற ஒருத்தர் ப்ரொமோட் பண்ண பார்ப்பாரு. எடப்பாடி எல்லாத்தையும் தெரிஞ்சவர் தான், என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும். எடப்பாடிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். உடனே கூட்டணி உடையும். உடைஞ்சிட்ட உடனே இவர் அவரும் கூடிக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த நெருக்கடியான சூழல்ல? எடப்பாடி முதலமைச்சர், விஜய் துணை முதலமைச்சர், அவ்வளவுதான். என்ன சொல்லுவார் விஜய்? விஜய் சொன்னது என்னன்னா, திமுக ஆட்சியை விட்டு அகற்றப்படும். அந்த இடத்துல அவர் உறுதியா இருந்தார். அதான் ரொம்ப முக்கியம். முதல்வர் வேட்பாளர் இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதற்காக இன்னமும் அவர் ஒரு கூட்டணி எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதிலும் குறிப்பாக அதிமுக. அதிமுகவை பொறுத்த விஜயின் எதிர்பார்ப்பும் தவெக தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்பார்ப்பும் சந்திக்க முடியாதுதான். திமுகவை ஆட்சி விட்டு இறக்கணும், அதுக்காக ஒன்னா போகலாம். இப்படி ஒரு இடத்துக்கு அவங்க வருவாங்க, பொறுத்திருந்து பாருங்க.
ம். இல்ல, அதிமுக
அதனால விஜய் அது சொல்றாரு இது சொல்றாரு, தெளிவே இல்லை.
இன்னமுமா தெளிவில்ல?
என்ன தெளிவு இருக்குது சொல்லுங்க. இப்போ கச்சத்தீவு மீட்பு அப்படின்றீங்க. கச்சத்தீவு மீட்புன்னா எப்படி அதை சொல்றீங்க? புத்தகம் எடுங்க அப்படின்றீங்க.
இது கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, இங்கே ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமானது. அது தொடர்பான ஆவணங்களை எல்லாம் வச்சு தமிழ்நாட்டை சேர்ந்த இரா செழியன், நாஞ்சில் மனோகரன், பி கே மூக்கையா தேவர், அப்புறம் முகமது ஷெரீஃப், இவ்வளவு பேர் பேசியிருக்கிறாங்க. ஸோ கச்சத்தீவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெறும் கச்சத்தீவு இல்லை, கச்சத்தீவு ஒட்டி கடற்பரப்பு, அங்கே இறால்கள் அதிகம், புரியுதுங்களா? அங்கே இருக்கக்கூடிய அவரி வீரை வந்துட்டு எடுத்து பிஸ்னஸுக்காக வந்த ஒரு பிஸ்னஸ்மேன் வந்துட்டு ஒப்பந்தம் போட்டது யாருன்னா ராமநாதபுரம் ஜமீனோட தான். ஏன் அது இலங்கை சார்ந்தது? அது ஏன் இங்கே வந்துட்டு போட்டான் ஒப்பந்தம்? அது எல்லாம் கச்சத்தீவு யாருக்கு அப்படின்ற புத்தகத்துல இருக்க, முழுமையா இருக்க, முனைவர் ராசு எழுதின அந்த புத்தகத்துல இருக்க எல்லா விடயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோமே. நீங்க என்ன சொல்லணும்? கச்சத்தீவை கொடுத்ததன் மூலமா நமது மீனவர்கள் வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க. அந்த பகுதியில் மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை பெற்று தரணும், பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும் விஜய். ரெண்டாவது, எல்லை தாண்டி மீன் பிடிக்க போனா அவங்கள சுடுறது, அரெஸ்ட் பண்றது, சிறைப்படுத்துறது, அபராதம் விதிக்கிறது, இது எல்லாமே சர்வதேச சட்டத்தின்படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தாவேகானுடைய முதல் செயற்குழுல அந்த அறிக்கையே இருக்க, அந்த அப்படி ஒரு தீர்மானமே இருக்க, நான் தானே எழுதி கொடுத்தேன் அந்த அறிக்கையை, அது இருக்க, அதை விட்டுட்டு ஏன் இப்படி வரீங்க? அப்ப அது மறந்து போச்சு. அதானே பரந்தூர்ல விவசாயம் பாதி விவசாயி பாதிக்கப்படுறான், போனீங்க, ரொம்ப நல்லது, கரெக்டு. டங்ஸ்டனுக்கு ஏன் வார்த்தை வாயே திறக்கல? அங்க விவசாயம் பாதிக்கப்படலையா? அதான் சொல்ற தெளிவின்மைன்ட்டு.
ஒரு சில விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தீர்வு காண வைப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு அன்புகள்.
இல்லையே. அப்படி பார்த்தா பரந்தூர் அப்படின்னும் போது பரந்தூருக்கு ஃபைனான்ஸ் பண்ண போறது இந்திய ஒன்றிய அரசு தானுங்க. இந்திய அரசு அரசு சும்மா விட்டுட்டு நிலத்தை கையகப்படுத்துற மாநில அரசு மேல மட்டுமே பாயிறீங்க. ஏன் இந்திய ஒன்றிய அரசுக்கு நேரா கோரிக்கை வைக்க கூடாது நீங்க? எதற்காக விவசாயத்தையும் அவ்வளவு பெரிய வா அது நீராதாரங்களையும் அழிக்கணும் அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு வைக்கக்கூடாதா? ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? சாஃப்ட் அப்படி அவங்க மென்மையா இருக்கும், அவ்வளவுதான். கொள்கை முன்னோடி வழிகாட்டி அப்படின்னு சொல்றீங்க பெரியாரு. சீமான் அந்த அடி அடிச்சாரு, ஒரு வார்த்தை பேசுறீங்க இன்ன வரைக்கும். இப்ப கூட அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டது, மாநாட்டில் அந்த இந்து முன்னணிக்காரங்க செஞ்சது எல்லாத்தையும் வந்துட்டு எப்ப கண்டிக்கிறாரு அவரு? செயற்குழுல கண்டிக்கிறாரு. எவ்வளவு நாள் ஆச்சு அது? அப்ப அதனாலதான் சொல்ல வரேன், தெளிவில்லை. அவர் ஒரு சீரியஸா போய் அந்த அரசியல் கொண்டு போல, அவ்வளவுதான். திமுக அரசுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு அரசியல் பண்றாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதை தாண்டி விஜய் இது எதுவுமே கிடையாது.
இல்ல பாஜகவுடன் குறைஞ்சபட்ச சமரசம் கூட இல்லைன்ற அளவுக்கு தெளிவா அறிவிக்கிறாருங்க.
இல்லைங்க, அதெல்லாம் சொல் நான் என்ன சொல்ல வரேன் ஐயா, பாஜகவுக்கு உதவுறது அப்படின்றது எப்படி வேணாலும் உதவலாம்.
சில விஷயத்தை கண்டிக்கிறாரு. பிளவுவாத
நான் என்ன கேட்குறேன்னா, இஷ்யூ பேஸ்டா நீங்க என்ன செய்யறீங்க? கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டா போதுமா? இந்திய ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கை முதல்ல நீங்க என்ன சொன்னீங்க? நீட்டு விவகாரத்துல நீட்டு விடயமா மாநில அரசுக்கு தான் அந்த உரிமை இருக்கணும், கல்வி அதிகாரம் இருக்கணும், அதற்காக வந்துட்டு ஒரு சிறப்பு இதை ஒன்றத்தை கொண்டு வரணும் அப்படிலாம் சொன்னீங்க. பட்டியலை கொண்டு வரணும், மாநில அரசுகிட்ட கல்வியை கொண்டு வந்துடணும். அடுத்தபடி என்னது? தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட விலக்கு தாருங்கள் என்கின்ற அந்த சட்டத்தை ஆதரிக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா முதல்ல விஜய்? அப்புறம் பின்னாடி போயிட்டு என்ன சொல்றாரு? எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்றாரு. அதிமுக ஸ்டாண்டு. எதுக்கு இந்த கன்ஃபியூஷனு? ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க? அதான் சொல்ற தெளிவில்லை அப்படின்றாங்க. நீங்க முதல்ல நேர்மையா இருக்கணும். உங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுனீங்களா இல்லையா அதிமுகவோட? அப்படி சொன்னீங்களா வந்து இந்த மாநாட்டுல? மாநாட்டுல நீங்க கூட்டணி தொடர்பா நீங்க சொன்னது என்னது? நாம தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட போகலாம் போறோம், அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ஆனாலும் நம்முடைய நிலைப்பாட்டை கொள்கையை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை அரவணைக்க வேண்டுமா இல்லையா? அரவணைப்போம், அவர்களுக்கு இடம் தருவோம், அவர்களோடு சேர்ந்து கூட்டணி அரசு ஆட்சியிலும் பங்கு தருவோம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? ஆனா இந்த அடிப்படையில நீங்க அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, அது ரகசியமா தானே செஞ்சீங்க.
ம்.
அப்புறம் ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ ஆஹ் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு பிஜேபியோடயோ திமுகவோடய வைக்க மாட்டோம்னு நீங்க சொல்றீங்களே, ரகசியமா அந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சா இல்லையா? அதனால தான் சொல்றேன், நேர்மையும் இல்லை, தெளிவும் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அது எடுபடாது பெருசா. விஜய் ரொம்ப யோசிக்கணும்.
ம், ம், ம். அடுத்த ஆகஸ்ட்ல மறுபடியும் ஒரு மாநாடு போட போறதா சொல்லியிருக்காரு. சுற்றுப்பயணம்.
என்ன சொல்ல போறீங்க மாநாடை போட்டு? கட்சியை வந்துட்டு கிராம லெவல்ல வார்டு லெவல்ல கொண்டு போகாத.
ம்.
இப்போ நீங்க எந்த பகுதியில் நீங்க இருக்கீங்களோ அந்த பகுதியில் வந்துட்டு தவெக எப்படி இருக்குது, ஒரு ஃபார்மேஷன்ல இருக்கா, ஃபார்ம் ஆயிருக்கா? பேனர் வச்சிருப்பாங்க, நூறு நூத்தி ஐம்பது போ பேரை போட்டு பேனர் வச்சிருப்பாங்க, ஃபார்மேஷன் இருக்குதாங்க.
கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க. ம்.
அப்புறம் உங்களுடைய கட்சியை நீ மாநாடு நடத்தி என்ன இருக்குது? பலன் இல்லை.
ம்,
அரசியல் வயப்படுத்தலை, கட்சி அமைப்புகளை கொண்டு போல, பலப்படுத்தலை. ஆனா அதுக்குள்ளே நீங்க வந்துட்டு என்ன பண்றீங்க, பூத்து கமிட்டிக்கு போட்டு பேசிட்டீங்க, எல்லாமே கன்ஃபியூஷன். இதை வச்சுட்டு நீங்க மாநாடு கூட்டி என்ன பண்ண போறீங்க? விஜய் மக்களை சந்திக்க போறார் ஆகஸ்ட்ல, அது சரியான வழி. அவர் போகணுன்றதான் எல்லாருடைய விருப்பம். போய் இவர் பேசணும், மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படியா இருக்குது அதை பொறுத்து தான் அவருடைய எதிர்காலம் எல்லாமே. அது ரைட்டு.
ம்.
ஆனா மாநாடு கூட்டுறதுல என்ன இருக்குது?
இல்ல, ஒரு கட்சியால் இந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்தில் செய்ய வேண்டியதை செய்ய முடிந்ததை செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறீங்க.
எதை
கட்சி கட்டமைப்பு ஒரு பேர்
எங்க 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 இருக்குது கட்டமைப்பு
போனா கூட்டம் வருது இல்லைங்க சார், அதெல்லாம் அந்த இல்லாம
சார்? கூட்டம் வருதுன்ற ஒரு விடயத்தை மட்டும் ஒன்று சொல்றேன். அந்த கூட்டத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு இல்லையா? நான் என்ன கேட்குறேன், உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு தானே அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க. அந்த எதிர்பார்ப்பு எதன் அடிப்படையில் சொல்லுங்க, அது பட்டியலிடுங்க. எதன் அடிப்படையில் அந்த எதிர்பார்ப்பு விஜய் மேல? ஒரு நல்ல ஆட்சி தருவார், ஒரு லெட்டர் ஆட்சி தருவார், ஒரு மாற்று அரசியல் அப்படின்றது தானே. அந்த இடத்துல நீங்க என்ன செய்றீங்க? வெறும் பேசுறீங்க, அவ்வளவுதான். அது மக்கள்கிட்ட போல ஹால் மீட்டிங் தான். இதெல்லாம் பயனளிக்காது. விஜய்க்காக சொல்றேன், பயனளிக்காது.
கூட்டணிக்கு யாராவது வருவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அதிமுக அந்த கொள்கை
இல்லை, அது வேறங்க. அது இப்போ விஜய் போய் இறங்கி பேசி மக்கள் மத்தியில் ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னோம்னா அந்தந்த பகுதியில் வந்துட்டு பலமாக இருக்கக்கூடிய, இப்போ வட தமிழ்நாட்டில் பலமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அது ரெண்டா உடஞ்சி ஒரு பீஸ் இந்தாண்ட போச்சுனாலும் கூட இன்னொரு பீஸ் இந்தாண்ட வரலாம், விஜயோட வரலாம், அப்படி கூட நடக்கலாம். இப்போ இப்போ இவர் இருக்காரு, நாம் தமிழர் இருக்காரு, அவர் விஜயோட போயிடலாம், போய் சேரலாம்.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ சேரலாம் சேரலாம், ஒரு பாசிபிலிட்டியை தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
சேரலாம், நான் ஒரு கிருஷ்ணசாமி சேரலாம், அப்படிலாம் இருக்காங்க, சேரலாம். ஓபிஎஸ்
திருமாவளவன் கூட சேர வாய்ப்பு இருக்குன்றாங்களே.
இல்லை, அதெல்லாம் நான் கெஸ்ஸுங்க. அதெல்லாம் திருமாவளவன் ரொம்ப உறுதியான ஒரு தலைவர்.
ஏன்னா செல்வ பெருந்தகை போயிட்டு ராமதாஸ் ஐயா செஞ்சுட்டு வர்றாரு.
செல்வ பெருந்தகையெல்லாம் வந்துட்டு போய் சந்திக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு திமுகவினுடைய கூட்டணி முடிவையோ அல்லது விசிகவினுடைய கூட்டணி தொடர்பான முடிவையோ மாற்றக்கூடியது அல்ல. அது ஒரு ஒர்க் அவுட். அது திமுக என்ன பண்ணுது அப்படின்னோம்னா, இவ்வளவு பலமான கூட்டணி வச்சிருந்தோம், ஜெயிக்கிறது அப்படின்றது சந்தேகத்திற்கிடமானதாக ஆகுமோ அப்படின்ற பட்சத்துல அவங்க மற்ற கதவெல்லாம் திறந்து விடுறாங்க. அதான் தேமுதிக ராமதாஸ் ஐயா கிட்ட எல்லாம் தூது விடுறது, இதெல்லாம் அதுதான் இந்த அடிப்படையில தான். அது எப்படி போய் முடியுன்றது தெரியாது.
விஜயனுடைய அந்த தலைமை பண்புல கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சன் இருக்கா உங்களுக்கு?
சுத்தமா இல்லை, பண்பே இல்லை. எங்க ரொம்ப யோசிச்சிருக்கணும். இப்ப எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டு தான் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சார் விஜயகாந்த். நான் எம்ஜிஆரோட வரலாம் ஒப்பிட விரும்பலை, ஏன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜயகாந்த் என்ன பண்ணாரு, தன்னுடைய கட்சி அப்படியே ஒரு அரசியல் அங்கங்க அரசியல் இயக்கமா மாத்தி அவங்களெல்லாம் பேச வச்சு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் அவர் வந்துட்டு த தேசிய முற்போக்கு திராவிட கழகன்ற தேமுதிக ஆரம்பிக்கிறார். அப்படிலாம் இவர் இல்லை, கட்சிக்காரங்க வந்துட்டு ஒர்க் பண்ணாங்க. அதாவது இவருடைய கட்சிக்கு வந்திருந்தா இந்த ரசிகர் மன்றங்கள் விஜய் மக்கள் இயக்கமா இருந்தபோது நல்லா வேலை செஞ்சாங்க. ஆனா இவர் சரியா வழி நடத்தலை, சரியா கூட்டலை, சரியா நியமிக்கலை. எவ்வளவு குற்றச்சாட்டு வருது, காசு கேட்குறாங்க அப்படின்ட்டு. அது தலைமை பண்புக்கு அத்தாட்சியா என்ன? அது
அவ்வளவு மத்த இதுல பிஸியா இருக்கிறதுனால விஜயால பண்ண முடியுதா?
மேபி. ஆனால் இது அரசியல்ன்றது இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஆச்சுங்களா? இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு வாரமா ஃபுல்லாக நீங்கள் இறங்கணும். சினிமான்றது கால் ஷீட்டுங்க, அரசியல்ன்றது வாழ்க்கை. அப்படியே அதில் தான் உடலணும் நீங்கள்.
விஜய் மீது பூசப்பட்டு வந்த அந்த பாஜக சாயத்துக்கு ஒரு விடை கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் நினைக்கிறேங்க விஜயை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் எனக்கு டவுட்ஃபுல் தான், பல விஷயங்கள் டவுட்ஃபுல் தான்.
ம்.
பொறுத்தது தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா தனிச்சு நின்று அவரால் நிரூபிக்க முடியாது ஒன்று, அதுக்காக ஒரு கூட்டணியை தேடுறாரு ரெண்டு, இன்னும் பல காரணங்களுக்காக ஒரு கூட்டணியை தேடுறாரு அதுவும் மூணு.
ம். ம்.
அவர் அதிமுகவுக்கு கேட்ட மூணுதான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, இன்ன வரைக்கும் சொல்லல.
ம்.
பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுகவோட கூட்டணி கிடையாது, அப்படிதான் அவர் சொல்றாரு.
இல்ல, பூடகமா அதிமுக விமர்சிக்கிறாரு, கூடி குழைய நாங்க ஒண்ணு திமுக அதிமுக விஜய்
அது சும்மா அதெல்லாம் சொல்லலாம். ஏன் இவ்வளவு காலமா நீங்க கூடி குழாவில்லையா
யாரு கூட?
அதிமுகவோட? அதிமுகவோட நீங்க பேசுனீங்களா இல்லையா? ஏன் பேசுனீங்க? உங்க கட்சிக்கிட்ட ஒப்புதல் வாங்குனீங்களா? அப்ப என்ன அடிப்படை? சரி, திமுக எதிராக ஊழல் சுயநலம் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? அதிமுக அது பொருந்தாதா? சிம்பிளா நான் கேட்கிறேன், பொருந்துமா பொருந்தாதா? அப்போ ஊழலை ஒழிக்கிறதுல உண்மையான அக்கறை உடையவங்களா நீங்க? அவங்க ஊழலே இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா அமித்ஷானுடைய மிரட்டல் ஏன் பயந்து கூட்டணிக்கு போனாங்க உங்களை விட்டுட்டு? அது சொல்லுங்க. ம், எழுதாலே அந்த கேள்வி.
பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய பொறுப்புல இருந்து தற்காலிகமா கொஞ்சம் வெளியேறி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு, தவெக ஆலோசகர் பொறுப்புல இருந்து.
இல்ல, அவர் சொன்னதை இவன் கேட்கலப்பா. அவர் என்ன சொல்றாரு, நீங்க தனிச்சு நிக்கணும், தனிச்சு போட்டிட்டு உங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாரு. சொல்லி பேசிட்டு போறாரு. மறுநாளே புஸ்ஸி ஆனந்த் பேர்ல ஒரு அறிக்கை வருது, கூட்டணி தொடர்பான முடிவை தலைமை தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதெல்லாம் இவர் இதெல்லாம் சொன்னதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்புறம் ஏன் அவர் வந்துட்டு இவங்களோட இருக்க போறாரு?
தற்காலிகமா தானே சொல்லியிருக்காங்க.
திமுகவுக்கு எதிரான, அதிமுகவுக்கு எதிரான ஒரு மாற்று அரசியல் சக்தியா தவெக வரணும் அப்படின்றத பிரசாந்த் கிஷோர் வலியுறுத்தினுடைய சாராம்சம். அதை விஜய் ஏத்துக்க தயாரா இல்லை.
அப்படி நம்புறாரு, நீங்களும் அதை ஏத்துக்கிறீங்களா? தனியா
ஏங்க அப்படியான ஒரு உங்களுக்கு அறுபது எழுபது லட்சம் பேர் தொண்டர்கள் இருக்காங்கன்னா அதை செய்ய மாட்டீங்களா? ஒரு மாற்றம் உருவாக்க முடியாது உங்களால? முடியாதா? முடியாதுன்னா விட்டுருங்க. ஒர்க் பண்ணணும். சும்மா உட்காந்து ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. சாணக்கியத்தனமான ஒரு அரசியல் பண்ணி அப்படியே முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் நடக்காது.
என்ன செஞ்சா விஜய்க்கு வாய்ப்புகள் சாதகமா அமையும்னு நினைக்கிறீங்க?
உண்மையா இருக்கணும், தெளிவா இருக்கணும், மக்கள்கிட்ட போகணும், உழைக்கணும், அப்போதான் சாதகமும் வரும்.
நாலு வரியில சிம்பிளா முடிச்சிட்டீங்க. நிறைய நிறைய விஷயங்களை பகிர்ந்தபடி நன்றி சார்.
ஆமா. நன்றி.